Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை 13ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணிக்கு தொடக்கம். 14 மேஜைகளில் 20 சுற்றுகளாக வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. தென்காசி மாவட்டத்தில் தொடர் மழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. குற்றால அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி. சிவகங்கை, தஞ்சை, மயிலாடுதுறை, நீலகிரி, திண்டுக்கல், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பெய்தது குறிப்பிடத்தக்கது. முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானி, ராதிகா மெர்ச்சன்ட் திருமண நிகழ்ச்சியால் விழா கோலம் பூண்ட மும்பை. பிரபல தொழிலதிபர்கள், திரை பிரபலங்கள், வெளிநாட்டு தலைவர்கள் என பல்வேறு துறை பிரபலங்கள் பங்கேற்பு. நேபாளத்தில் ஆட்சி அமைக்க உரிமை கோரினார் முன்னாள் பிரதமர் PK Sharma ஒலி. 165 எம்பிக்களின் ஆதரவு கடிதத்துடன் அதிபரை சந்தித்து ஆட்சி அமைக்க உரிமை கோரினார். ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் 20 ஸ்டார்மிக்ஸ் செயற்கைக்கோள்கள் செயலிழக்கும் அபாயம். சுற்றுவட்ட பாதையில் சரியாக நிலை நிறுத்தாததால் வளிமண்டல ஈர்ப்பு விசையால் இழுக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்ட ஜூன் 25ஆம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என மத்திய அரசு அறிவிப்பு. தலைப்புச் செய்திக்காக பாஜக மற்றும் பாசாங்கத்தனமான முயற்சி என காங்கிரஸ் கட்சி விமர்சனம். மதுரையில் தனியார் கிடங்கு கட்டுமான பணியின் போது மேற்கூரை சரிந்து விபத்து. காற்றுடன் கூடிய கனமழையால் மேற்கூரை சரிந்ததில் 6 தொழிலாளர்கள் காயம். மகாராஷ்டிர மாநில மேலவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி 9 இடங்களில் வெற்றி. எதிர்க்கட்சியாக மகாவிகாஸ் அகானி கூட்டணி 2 வேட்பாளர்கள் வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. வாசுதேவநல்லூர் அருகே நடைபெற்ற அகழ்வாராய்ச்சியில் கற்பது கைகள் மண்பாண்ட ஓடுகள் கண்டுபிடிப்பு. 2000 ஆண்டுகள் பழமையானது என தொல்லியல் ஆய்வு நிபுணர்கள் தகவல். தமிழகத்தில் மழை தொடரும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் 7257 கன அடி தண்ணீர் திறப்பு. தமிழகத்திற்கு காவிரியில் தினசரி 1 TMC தண்ணீர் திறக்க உத்தரவிட்ட நிலையில் கர்நாடகா கண்துடைப்பு. TNPSC Group 1 முதல்நிலை தேர்வு தமிழகம் முழுவதும் இன்று நடைபெறுகிறது. 90 பணியிடங்களுக்கான தேர்வில் 2,38,000 தேர்வர்கள் பங்கேற்பு. தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு. இரண்டாவது சனிக்கிழமை விடுமுறை அளிக்க வேண்டும் என்ற ஆசிரியர் சங்க கோரிக்கையை ஏற்று பள்ளிக்கல்வித்துறை தற்போது உத்தரவு பிறப்பித்துள்ளது. மதுரை பள்ளி மாணவன் கடத்தல் வழக்கில் மேலும் 3 பேர் கைது. இதுவரை முன்னாள் காவலர் உள்பட 5 பேர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறது குறிப்பிடத்தக்கது. ஹரியானாவில் போலீசாரால் என்கவுண்டரில் 3 ரவுடிகள் சுட்டுக் கொலை. டெல்லி பர்கர் கிங் உணவகத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் தேடப்பட்டு வந்த முக்கிய ரவுடியும் உயிரிழப்பு.
நாட்டின் சில்லறை பணவீக்க விகிதம் 5.08% உயர்வு. கடந்த 4 மாதங்கள் இல்லாத அளவிற்கு சில்லறை பணவீக்கம் உயர்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. விரைவில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி இன்று பயணம். 29,400 கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு இன்று அடிக்கல் நாட்டி புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. உத்தவ் தாக்கரே சரத்பவாருடன் மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி சந்திப்பு. நிலையற்ற பாஜக கூட்டணி ஆட்சி 5 ஆண்டுகள் நீடிக்காது என மம்தா பானர்ஜி ஆறுதல். தமிழக அரசின் மதுவிலக்கு திருத்தச் சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல். மதுவிலக்கு திருத்தச் சட்டம் விரைவில் அரசிதழில் வெளியீடு. காவிரி ஒழுங்காற்று குழுவின் உத்தரவை ஏற்க மறுத்த கர்நாடக அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனம். தமிழக விவசாயிகள் நலனை கருத்தில் கொண்டு திமுக அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல். நான்காவது T20 போட்டியில் இந்தியா ஜிம்பாப்வே அணிகள் இன்று மோதல். இன்றைய போட்டியில் வெற்றி பெற்று தொடரை கைப்பற்ற இந்தியா முனைப்பு. விம்பிள்டன் டென்னிஸ் அரையிறுதியில் ஜோகோவிச் அல்காரஸ் வெற்றி. மகளிர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் கிராஜிகோவா புலானி இன்று பலப்பரீட்சை. வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி 114 ரன்கள் வித்தியாசத்தில் இன்னிங்ஸ் வெற்றி அடைந்துள்ளது. இங்கிலாந்து அணியின் வீரர் ஜேம்ஸ் ஆண்டர்சனின் கடைசி கிரிக்கெட் டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஒரு விக்கெட்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம். சென்னையில் 22 கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் 320 அதிகரித்து 54,600க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 100 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது. இதேபோல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையின் நிலவரம் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.